ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இந்த வீடியோ பாருங்கள், தவறாமல் செம்மையாக இருக்கும். பாருங்கள், இந்த காய்கறி எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து எங்கே இருந்தது இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களோட தோட்டத்தில் கண்டிப்பாக இல்லை, சரிங்களா? இது வந்து நான் வெளியில் வாங்கினேன். எங்கள் வீட்டாண்டியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தாங்க, அதனால் வாங்கினேன். இதை பாருங்கள், இந்த டெக்கரேஷன் எல்லாம் என்னோடய பேரன் பண்ணி வைக்கிறது. இதை பாருங்கள் என்னென்ன பண்ணிகிட்டே இருக்கான் இந்த மித்துன்னு. எல்லா காயை எடுத்து இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள். இந்த காய் வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு பாருங்கள். 3 காய்கள் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இது எல்லாம் பஜார்லலாம் இது வந்து 70 ரூபாய் 80 ரூபாய் சொல்கிறாங்க ஒரு கிலோ. நான் வந்து இங்கே வாங்கினது தெருவில் வாங்கினதுனால 50 ரூபான்ட்டு வாங்கினேன். எல்லாத்தோட விலைகள் சொல்கிறேன். இது உங்கள் ஊரில் என்ன விலை விற்கிறாங்கன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து இந்த வெண்டைக்காய் வந்து வெண்டைக்காய் மட்டும் 50 ரூபா கிலோ. இங்கே பாருங்கள், இது போல் என்னோடய செடியிலையும் காய்க்கணும்னு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த சொரக்காய் செடி நடலை. இது என்ன, இதோட பேர் என்ன, பீர்க்கங்காவோ என்னவோ, பீர்க்கங்கான்னு நினைக்கிறேன். இது பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். சொரக்காய் இருக்குது, அது வேறு. சொரக்காய் இதுதான் பேர் தானே சொரக்காய். சொரக்காய் இது மட்டும் எவ்வளோ ரேட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் என்ன ரேட்டு? ஆனால் எங்கள் ஊரில் வந்து இதுவே 80 ரூபா ஒரு கிலோ விற்கிறாங்க. கிலோ கணக்கில் விற்றா 80 ரூபா விற்கிறாங்க. இது நான் வீட்டாண்ட வாங்கினதில் 50 ரூபா கிலோன்னு வாங்கினேன். ஒரு கிலோ 50 ரூபா கொடுத்தாங்க. எவ்வளோ பெருசு, நல்லா இளம் காயாக இருக்குது. இதை வாங்கிறது மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கிள்ளி பார்த்துட்டு வாங்குங்க. சும்மா இப்படி தொட்டாவே அப்படியே கிள்ளினா வந்துடும், அந்த மாதிரி இருக்கணும். இருடி சேட்டு வீடியோ எடுக்கிறேன்டி. பீர்க்கங்காய் செம்மையாக கிடச்சிது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போது செடியிலேருந்து பறித்து அப்படியே எடுத்துகிட்டு வந்தாங்க அவங்க. அந்த காய்காரே சொன்னாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தாங்க பறித்து எடுத்துகிட்டு வரேன் செடியிலேருந்து, நல்லா இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொன்னார். அவர் 60 ரூபா தான் சொன்னார். நான் 10 ரூபா குறைச்சி கேட்டு வாங்கினேன், அதனால் கொடுத்துட்டு போயிட்டார். எல்லாத்துலேயும் இது ஒரு கிலோ, இது ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும். அப்படியே சேர்த்து 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டேன். 50 ரூபா சொன்ன, ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஒரு 60 ரூபா என்ன சொன்னார், நான் கம்மியாக தான் கொடுத்து வாங்கினேன்.
இதுவும் ஒரு கிலோ 50 ரூபான்ட்டு வாங்கினேன். இதுவும் ஒரு கிலோ 50 ரூபான்ட்டு வாங்கினேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஊர்லேயும் இந்த ரேட்டா இல்லை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த 3 காயும் நான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கின காய் என்னோடய காய் இல்லை. பாருங்கள், இதுதான் வாங்கின காய். Okay friends, thank you friends. இனிய காலை வணக்கம். இதை வச்சு, இந்த காயை வச்சு ரொம்ப என் பேரன் விளையாடிட்டே இருக்கான் பாருங்கள். இவ்வளோ காய் வாங்கியிருக்கேன் இன்றைக்கி. Okay, bye. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது லாஸ்ட்டாக ஃபைனலாக அந்த ரேட்டு சொல்லிடுறேன். இது 50 ரூபா, இது 50 ரூபா. அவங்க சொல்கிற ரேட்டு சொன்னது 50 ரூபா. நான் ஆனால் இதை மட்டும் குறைச்சி வாங்கினேன், 30 ரூபான்ட்டு வாங்கினேன். இது வந்து 50 ரூபா கிலோ, இது 50 ரூபா கிலோ வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கொடுத்து வாங்கினேன் கிலோ. Okay, thank you.